உன்னதமான ஒரு உறவு அம்மா. சுயம் சார்ந்த பிரச்சனையால் சமூகத்தையே தனதாக்கிக் கொண்ட தாயுள்ளங்கள். எந்த பிரச்சனைக்கும் தற்கொலை ஒரு தீர்வல்ல, வாழத்தான் பிறந்தோம் என வாழ வழி சொல்லும் தீர்க்கதரிசி. ஆமைகளுக்கு மறுவாழ்வு அளிக்கும் தலைசிறந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர். படிப்பறிவே அழிக்க முடியாத சொத்து என ஏழை குழந்தைகளுக்காக 3 கால்களில் ஓடும் வீராங்கனை. ஆட்டிசம் குழந்தைகளை சமூகத்தின் முன்னோக்கியவர்களாக முன்னேற்றும் ஆசான்கள். வயது ஒரு எண்ணிக்கையே என அசராமல் ஊருக்கு உழைக்கும் அரசியல் ஆளுமை. அரசியல் அறியாமை, முற்போக்கு சிந்தனை என சமூகத்தை சீராக்க ஓடிக்கொண்டிருக்கும் தாயுள்ளங்களுக்காக ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி வழங்கும் தாய்மை விருதுகள் 2024. நாள் ஜூன் 1 சனிக்கிழமை மாலை 5:30 மணி முதல். இடம் Chinmaya heritage hall, Chetpet, Chennai 31. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களே, இந்நிகழ்விற்கு உங்கள் அன்னையரையும் அவசியம் அழைத்து வாருங்கள். காலமெல்லாம் அன்பை ஊட்டி வளர்த்த அன்னைக்கு உங்கள் கைகளாலேயே அழகிய புடவையை பரிசளித்து ஆசி பெறும் ஒரு நெகிழ்வான முன்னெடுப்பை செய்திருக்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி. நிகழ்ச்சியின் இறுதியில் உங்கள் இருவரின் நுழைவுச் சீட்டினை காண்பித்து ஒரு அழகிய புடவையினை பரிசாக பெற்றிடுங்கள். அதை உங்கள் கைகளாலேயே உங்கள் அன்னைக்கு பரிசளித்து மகிழ்ந்திடுங்கள். முந்துங்கள். முதலில் வரும் குறிப்பிட்ட நேயர்களுக்கு மட்டுமே இந்த அரிய வாய்ப்பு. இந்நிகழ்ச்சியினை கண்டுகளிக்க இலவச அனுமதி சீட்டுகளை பெறும் இடங்கள்: ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி அலுவலகம், அண்ணாநகர் மேற்கு, கவசம் கனெக்ட் அலுவலகம், சேத்துப்பட்டு. மேலும் விவரங்களுக்கு 9677761352.
தாய்மை விருதுகள். Title sponsor DAC Developers, trusted home partner, powered by Milky Mist, associate sponsors MedPlus, choose MedPlus medicines and save 50 to 80%. Supreme Furniture, truly stylish.